Ninth annual Vijay television award ஃபங்க்ஷனை நடத்தியிருக்காங்க. இதுல best romantic pair on screen and best pair அவார்டை விஜய் அண்ட் காவேரிக்கு தான் கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை விஜய் அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல தாத்தா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க மணிகண்டராஜ் கூட விஜய் அண்ட் காவேரி பேருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அவங்களோட பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல விஜய் அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேருமே செம்மையா டான்ஸ் பண்ணி அசத்தியிருக்காங்க. தொடர்ந்து எல்லாரும் முன்னாடியும் விஜய் காவேரிக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பிஹனுட் கோல்டன் ஐகான் அவார்ட்ல பெஸ்ட் பேர் அப்படின்ற அவார்ட் வாங்கியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ விஜய் டிவிலையும் best romantic pair on screen and best pair award இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு. மேலும் இந்த வாரம் சீரியல்லையுமே இவங்க ரெண்டு பேர்த்தோட ரொமான்டிக் சீன் அதிகமா வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா முன்னாடி ரிலீஸ் ஆன ப்ரமோல தாத்தா விஜய் கிட்ட நீ எப்பவுமே காவேரியை விட்டுறாத, அவதான் உன் வாழ்க்கையோட முடிவு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப கூட விஜய் மைண்ட் வாய்ஸ்ல என்னைக்குமே நான் காவேரியை விட்டுற மாட்டேன் அப்படின்னு ரொமான்டிக்கா ஃபீல் பண்ணிட்டே சொல்லியிருப்பாரு. இன்னொரு பக்கம் இவங்களோட கான்ட்ராக்ட் முடிய போகுது அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்ப வருத்தமா இருப்பாங்க. விஜயன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளோ லவ் வச்சிருக்காங்க அப்படின்னு அதை எப்படி வெளிப்படுத்துவாங்க அப்படின்றது தான் இந்த வாரம் ஃபுல்லாக டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. மேலும் இவங்களோட அந்த ரொமான்டிக் சீனை பார்க்கறதுக்காகவே ஃபேன்ஸ் பலருமே ஈகராக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு அவார்ட் கிடைச்சிருக்க விஷயத்த ஃபேன்ஸ் பலருமே செம்மையா செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க.